என் செல்ல குழந்தையே, சரியாக வெள்ளிக்கிழமை இரவுக்குள் உன் கண்ணில் பட்டு விட்டாலானால் நீதான் அதிர்ஷ்டசாலி. ஏனென்றால் இன்று இரவுக்குள் நீ செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை அம்மா உனக்கு சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். ஏனென்றால் இன்று இரவுக்குள் இந்த வெள்ளிக்கிழமை முடிவதற்குள் நீ செய்ய வேண்டிய மிகவும் முக்கியமான ஒரு காரியம் என்ன தெரியுமா? நீ எப்போதுமே உன்னுடைய வாசலில் வைக்கின்ற கற்பூரத்தோடு சேர்த்து அம்மா சொல்கின்ற இந்த பொருளையும் அதோடு சேர்த்து எரிக்க வேண்டும். என் குழந்தையே, எதை சொன்னாலும் இதை செய்தால் நடக்குமா என்று நினைக்காமல் நிச்சயமாக இதனால் ஏதோ ஒரு மாற்றம் நம் வாழ்க்கையில் நடக்கும் என்று நீ நம்பினால் போதும். அம்மா தினமும் நாம் எதையாவது செய்து கொண்டிருப்பாள், நாமும் அதை செய்யத்தான் செய்கின்றோம் என்று எந்த மாற்றங்கள் இல்லையே என்று நினைக்கின்றாய். அப்படிப்பட்ட எண்ணங்கள் நடக்குமா நடக்காதா என்று ஒரு சிறிதளவு சந்தேகம் உனக்குள் இருக்குமாயின் கூட என் பிள்ளை, இதை நீ செய்ய வேண்டாம். முழு மனதோடு முழு நம்பிக்கையோடு செய்கின்றவர்களுக்கு மட்டும் இதிலிருந்து முழுமையான பலன் கிடைக்கும். என் குழந்தையே, உன் இல்லத்தை சுற்றி வருகின்ற தீய சக்திகள் எதுவாக இருந்தாலும் இந்த தீயில் அப்படியே கரிந்து போகும். அது மட்டுமல்லாமல் உன்னுடைய இல்லத்திற்குள் பண வரவுகள் வரவிடாமல் தடுத்து நிறுத்துகின்ற அத்தனை தீய சக்திகளும் இங்கு ஒளிந்து போகும். உன்னுடைய இல்லம் நிச்சயமாக இனிமேல் சுபிஷமாக இருக்கும். அம்மா சொல்கின்ற விஷயங்களை சரியாக செய்துவிட வேண்டும். இன்று இந்த வெள்ளிக்கிழமையில், இந்த மாதத்தினுடைய இந்த வெள்ளிக்கிழமையில் நான் சொல்கின்ற இந்த விஷயத்தை நீ தெளிவாக ஒரு முறை கேட்டுவிடு. என் தங்கமே, ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் என் குழந்தை, உனக்கோ எல்லா பிரச்சனைகளையும் மொத்தமாக சேர்த்து உன் தலையில் வைத்து வந்து விழுகின்றது. ஐயோ, நம்மால் முடியவில்லையே என்று சொல்கின்ற அளவிற்கு உன் வாழ்க்கையில் பிரச்சனைக்கான உனக்கு தீர்வினை கொடுக்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா வந்திருக்கின்றேன். என் தங்கமே, ஒவ்வொரு முறையும் நான் உன்னிடத்தில் வந்து நீ விஷயங்களை பேசும் போதெல்லாம் நீ மனதிற்குள் அத்தனை நம்பிக்கையோடு என் வாக்கினை கேட்கின்றாய். சில நேரங்களில் உனக்கே மனது விட்டு விடுகின்றது. என்ன, நம் அம்மா தினமும் இதைதான் சொல்லிக் கொண்டிருக்கின்றாள், நாமும் என்னதான் செய்தாலும் நமக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு பலனும் மிஞ்சி மிஞ்சி போனால் தம் தாயானவள் என்ன சொல்லிவிடப் போகிறாள் என்று உன்னுடைய முயற்சிக்கான பலனை நான் கொடுக்கிறேன் என்று சொல்வாள். அந்த முயற்சிகள் இல்லை என்றால் ஆனாலும் பலன்கள் எதுவும் கிடைக்கவில்லை என்று என் குழந்தை நீ நினைப்பது உன் தாயானவள் எனக்கு புரிகின்றது. சில முயற்சிகள் தெய்வத்தின் ஆசிகளோடும் அருளோடும் சில பரிகாரங்களையும் சேர்த்து செய்யும் போது உடனடியாக நடந்துவிடும். அதே போலதான் இன்று உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயத்தை உனக்கு சொல்வதற்காக உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, ஒரு முறை நீ நன்றாக சிந்தித்து பார்த்தால் நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். நான் செய்கின்ற தவறு என்னவென்பது உன் வாழ்க்கையில் எல்லோருமே உனக்கு கிடைக்கின்ற தூரத்தில் தான் இருக்கின்றது. அதனால் அதை பெறுவதற்குரிய மனநிலையில் நீ இருக்கின்றாய் என்று ஒரு முறை நீ சிந்தித்து பார். என் தங்கமே, ஒவ்வொரு விதமான மன பக்குவத்தோடு இப்போதெல்லாம் உனக்கு ஆறுதலை கொண்டு வந்து உன் அம்மா நான் தருகின்றேன். அப்படி இருக்கும்போது அம்மா சொல்கின்ற பரிகாரங்களில் உனக்கு சந்தேகம் ஏற்படுவது தவறுதானே? உண்மையாகவே இப்போது உனக்கு நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் இந்த விஷயத்தை நம்பிக்கையோடு செய்பவர்களுக்கு பலன் கோடான கோடி, நம்பிக்கை இல்லாமல் செய்பவனுக்கு நிச்சயமாக பலன் என்பது ஒரு சுழி துளி அளவு கூட கிடையாது. ஏனோ செய்கின்றோ, தெய்வம் சொல்லிவிட்டது, நாம் செய்து பார்ப்போம் என்று நினைத்து செய்யக்கூடாது. நமக்கு பலன்கள் கிடைக்கும் என்பதை மனதார நம்ப வேண்டும். அம்மா சொல்கின்ற விஷயத்தை சரியாக பின்பற்ற இப்போது நீ தொடங்கு. என் தங்கமே, இந்த இரவுக்குள் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நீ இந்த விஷயத்தை செய்யலாம். என் குழந்தை, முதலில் உன்னுடைய கையில் ஒரு அகல் விளக்கை எடுத்துக்கொண்டு ஒன்றை எடுத்துக்கொண்டு அதில் வாசலில் வைக்கின்ற கற்பூரத்தையும், பச்சை கற்பூரம் இருந்தால் பச்சை கற்பூரத்தையும் மிகவும் நல்லது. சாதாரண கற்பூரம் இருந்தால் அதுவும் நல்லது. எந்த கற்பூரமோ அதில் 2 துண்டுகள் எடுத்து அதோடு சேர்த்து என் குழந்தை இவையெல்லாம் செய்வதற்கு முன்பாக உன்னுடைய வாசலில் குலதெய்வத்தையும் உன்னுடைய இஷ்ட தெய்வத்தையும் வணங்கி வேண்டுதல் ஏதோ என்னவோ வைத்து அதை தெளிவாக நீ சொல்ல வேண்டும். இந்த இடத்தில் செய்யக்கூடிய இடம் உன்னுடைய பூஜை அறையில். ஒருவேளை உன் அம்மா எனக்கு இன்று தீட்டு நேரம், இதையெல்லாம் செய்ய முடியாது என்று சொல்வாயானால் நீ அடுத்த வெள்ளிக்கிழமையில் இதனை செய்ய தொடங்கு. ஏனென்றால் இவை எல்லாவற்றையுமே நாம் வைத்திருக்க வேண்டிய இடம் பூஜை அறை. அதில் நெருப்பு வைக்கும் போது வாசலுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என் தங்கமே. அதனால் உன்னுடைய பூஜை அறையில் வைத்து ஒரு அகல் விளக்கை எடுத்துக்கொண்டு அதில் 2 கற்பூரங்களை போட்டுவிட்ட பிறகு அதோடு சேர்த்து 2 என்ற எண்ணிக்கையில் நீ கிராம்பையும் வைத்து போட்டுவிட்டு 2 கிராம்பு, 2 ஏலக்காய், 2 நல்ல மிளகு இவற்றை அதோடு சேர்த்து விட்ட பிறகு என் தங்கப்பிள்ளை மனதார தெய்வம் எல்லாம் வணங்கிவிட்டு இன்று நான் எதை நினைத்து இவற்றை ஒன்றாக எரிக்கின்றனோ அவையெல்லாம் என் வாழ்க்கையில் அப்படியே நடக்க வேண்டும். அதற்கு உங்களுடைய துணை வேண்டும் என்று வேண்டிக்கொள். பொதுவாகவே நீ நான் நன்கு அறிந்த விஷயம், கிராம்பிற்கு மிகவும் அதிக ஈர்க்கக்கூடிய சக்தி உண்டு என்பதையும், அதுபோல ஏலக்காய்க்கும் நல்ல மிளகுக்கும் உன்னுடைய இல்லத்தில் தீய சக்திகள் அண்டாமல் பாதுகாக்கக்கூடிய விஷயங்கள். அதனால் தீய சக்தியிலிருந்தும் சரி, ஏதேனும் உன் வாழ்க்கையை ஆட்டி படைக்கின்ற கெட்ட விஷயங்கள் ஆனாலும் சரி, எல்லாவற்றிலும் இருந்து உன்னை காப்பாற்றுவதற்காக முயற்சிகளை தான் உன் அம்மா இன்று எடுத்திருக்கின்றேன். அதனால் இந்த பொருளை அந்த விளக்கோடு வைத்து சேர்த்து எடுத்து சென்று உன்னுடைய இல்லத்தின் வாசலில் வைத்துவிட்டு அதில் நீ நெருப்பை போட்டுவிட வேண்டும். அது எரியும் போது மனதார வணங்கிக்கொள். என் பிள்ளை, உன்னை படைத்த அத்தனை கஷ்டங்களும் இதோடு கரைந்து போக வேண்டும் என்று வேண்டிக்கொள். என் குழந்தையே, மற்றவர்களுக்கு தெரியும்படி இதனை செய்ய வேண்டாம். யாரிடத்திலும் இதனை நீ சொல்லவும் வேண்டாம். ஒருவேளை அம்மா இதை பார்த்து விட்டால் என்றால் எப்போதும் கண் திஷ்டி கழிப்பது போலதான் சூடத்தை வைத்து பொருத்தி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி நீ அதனை முடித்துவிடு. மாறாக எந்த ஒரு விளக்கமும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டாம். ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்து முடிந்த பிறகுதான் அதை மற்றவர்களுக்கு நீ சொல்ல வேண்டுமே தவிர ஒருபோதும் ஆரம்பிக்கும் போதே அதை விஷயத்தை யாரிடத்திலும் சொல்ல வேண்டாம். என் தங்கமே, அப்படிதான் இந்த விஷயமும் உன் வாழ்க்கையில் உனக்கென்று நல்லதொரு விஷயங்களை கொண்டு வந்து கொடுக்கப் போகின்றது. நீ ஏற்படுத்திய மாற்றங்கள் எல்லாம் உனக்கு சாதகமாக முடிய போகின்றது. எது நடக்கும் எது நடக்காது என்று கணிக்க முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அதை உனக்கு நல்ல தெளிவு கிடைக்கப் போகின்றது. உன் இல்லத்தை ஆட்டி படைத்த தீய சக்திகள் எல்லாம் திரும்பி கூட பார்க்காமல் அந்த இடத்தை விட்டு ஓட்டமெடுக்கப் போகின்றது. பணவரவு உன்னுடைய இல்லத்தில் அதிகரிக்கும். தேவையில்லாத செலவுகள் எல்லாம் குறைத்து முதலில் உன்னுடைய கையில் பணம் தங்க செய்கின்றது. என் பிள்ளை, ஒவ்வொரு நாளும் நீ செய்கின்ற சில விஷயங்களினால் மனமுடைந்து போகின்ற நிலை வந்தால் உடனே அம்மாவிடம் இருந்து நமக்கு ஏதேனும் ஒரு தகவல் கிடைக்கும் என்று நம்புகின்றாய் அல்லவா? அதுபோலதான் இந்த தகவலும் உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொடுக்க வந்திருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். உன் மனதில் இல்லா எண்ணங்கள் எல்லாமே இந்த தாயினுடைய அன்பினால் உனக்கு வெற்றிகரமாக முடியும் என்பதை மறந்து விடாதே. என் குழந்தையில் இருக்கின்ற அத்தனை விதமான சோதனைகளுக்கும் நான் உனக்கு விடுதலை பெற்றுக் கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. என்றென்றைக்கும் உன் வாழ்க்கையில் நான் இருக்கின்றேன். இதை எரித்துவிட்டு நீ மீண்டும் அந்த அகல் விளக்கை தண்ணீரில் நன்றாக அலசிவிட்டு எடுத்துக்கொண்டு உள்ளே வைத்துவிடு. என் தங்கமே, அதில் இருக்கின்ற அந்த நீர் ஊற்றி கரைக்கும் போது ஒரு பசை போல் அதை எடுத்து உன்னுடைய நெற்றியில் வைத்துக்கொள். அவ்வளவுதான். மீண்டும் அதனை நீ பயன்படுத்த வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அடுத்த வெள்ளிக்கிழமையில் உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும் வரை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் இதனை செய்து கொண்டே இரு. என் பிள்ளைக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். என் குழந்தைக்கு எப்போதும் என் குழந்தைக்கு இந்த தாயானவள் துணை நிற்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு உண்டு.